இ-பாஸ் முறைக்கு கொடைக்கானல் மற்றும் உதகையில் கடும் எதிர்ப்பு என்பது கிளம்பியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கொடைக்கானல் இ-பாஸ் இ-பாஸ் முறைக்கு கொடைக்கானல் மற்றும் உதகையில் கடும் எதிர்ப்பு என்பது கிளம்பியிருக்கிறது. இ-பாஸ் முறை நடைமுறைக்கு வந்தால் மீண்டும் கொரோனா காலத்திற்கே சென்று விடுவோம் என்று மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள்.
நீலகிரி மாவட்டத்திற்கு மே மாதம் ஏழாம் தேதி முதல் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை வருபவர்கள், வெளி வெளியிலிருந்து வரக்கூடியவர்கள் இ-பாஸ் எடுத்துதான் வர வேண்டும் என்ற நடைமுறை சொல்லியிருக்கிறார்கள். இ பாஸை பொறுத்தளவில் நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகள் கோடை காலங்களில் அதிகமாக வரக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த சுற்றுலாவை நம்பித்தான் இங்குள்ள ஹோட்டல்கள் மற்றும் தங்கும் விடுதிகள், அதேபோல் பல்வேறு வியாபார ஸ்தாபனங்கள், அதோடு இணைந்துள்ள டூரிஸ்ட் டாக்ஸி டாக்ஸிகள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டிகள் போன்றவர்களெல்லாம் உள்ளார்கள். அவர்களுக்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்துதான் அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை ஒரு வருடம் முழுவதும் இயக்க வேண்டியுள்ளது. இந்த நடைமுறை தற்சமயம் நடைமுறைப்படுத்தப்படும் பட்சத்தில் இங்கு இந்த மலர் கண்காட்சி போன்றவற்றுக்கு வருபவர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் எல்லாம் வரும். அப்பொழுதும் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் குறைவாகும் போது இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும். எனவே இதை ஒரு பரி மறுபரிசீலனை செய்து இதற்கான ஒரு தெளிவான தீர்வு, காரணம் தினமும் எத்தனை பேர் இ-பாஸ் மூலமாக அனுமதிக்கப்படுகிறார்கள் என்பது தெரியாது. அதுக்கான இதுவரை இன்னும் வரவில்லை. கடந்த காலங்களில் பார்த்தோமேயானால் கோவிட் காலங்களிலேயே கூட இ-பாஸ் நடைமுறையில் நிறைய சிக்கல்கள் இருந்தது. அதனால் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வணிகர் சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கொடைக்கானல் என்பது அந்த சம்மர் என்று சொல்லக்கூடிய அந்த கோடைகால சுற்றுலாவுக்கு வர வரக்கூடிய மக்களுக்கு ரொம்ப இதமாக சாதாரண மக்களாக இருக்கட்டும், அல்லது நடுத்தர மக்களாக இருக்கட்டும், அல்லது மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த கொடை கோடை காலத்தை நம்பி வருவாங்க. இதில் வந்து குளிர்ச்சியாக இருந்துட்டு போகணுன்ற எண்ணத்தோடு வருவாங்க. ஆனால் இ-பாஸ் திட்டத்தின் மூலியமாக இதில் மிகவும் முக்கியமாக பாதிக்கப்பட போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நடுத்தர மக்கள் தான். நடுத்தர மக்கள் ஏன் பாதிக்கப்படுவாங்கன்னு நம்ம சொல்கிறோம்னா, இ-பாஸ் திட்டத்தினால கடந்த கொரோனா காலத்திலேயே கொடைக்கானலில் ஏற்பட்ட பல குளறுபடிகளுக்கு முதல் முன்னுதாரணம் நிறைய இருக்குது. கொரோனா நேரத்திலேயே போலியான இப்போ இ பாஸ்கள் கொடு கொடுத்து கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்தவங்க வரலாறுல நிறையா இருக்குது. அதனால மிகப்பெரிய ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்குது என்பது ஐயப்பாடாக இருக்குது. அதே போல் ஒரு ஊருக்குள்ள இது நீங்கள் வர்றதற்கு என்ன எதுக்காண்டி இந்த இ-பாஸ் திட்டத்தை கொண்டு வராங்கன்னே தெரியலை. வாகன போக்குவரத்து நெருக்கடி இருக்கின்ற ஒரு காரணத்தை கொண்டு வராங்கன்னா, வாகன போக்குவரத்து நெருக்கடி இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை கொடைக்கானல் மக்களுடைய சார்பாக நாம் சில கோரிக்கைகள் வைக்கிறோம். கொடைக்கானலுக்கு மாற்றுச்சாலை திட்டத்தை அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த மாற்றுச்சாலை என்பது கொடைக்கானலுக்கு வந்து பேத்துப்பாறை வழியாக பழனி, உள்பட்டி வழியாக பழனி, அப்புறம் மூணாறு சொல் சொல்லக்கூடிய மதுரையிலிருந்து மூணாறு சொல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையை திறந்து விடணும். இப்படிப்பட்ட திட்டங்களை செயல்படுத்தினாலே இந்த போக்குவரத்து குறையப்படும். அதே போல் வனத்துறை என்பது அந்த வாகனங்களை செக் பண்ண சோ சோதனை செஞ்சு தான் நாங்கள் உள்ளே அனுப்புவோன்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த நெருக்கடியை அவங்க நிப்பாட்டிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இங்கே போக்குவரத்து குறைவு ஏற்பட்டுரும் என்பதுதான் நிதர்சனம். இதெல்லாம் நீதிபதிகள் கருத்தில் கொண்டு இந்த இ பாஸ் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேணும். குறிப்பாக கொடைக்கானல் மக்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பையும் கொடைக்கானல் சுற்றுலா வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலை ஏற்படுத்தக்கூடிய இந்த இ பாஸ் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்யணும் என்பது தமிழக அரசு உடனடியாக மனு செய்து இந்த திட்டத்துக்கு எதிராக ஒரு ம அறிவிப்புக்கு எதிராக ஒரு மனுவை செய்து அந்த மனு மூலியமாக கொடைக்கானல் மக்களுக்கு விடிவு தர வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை.
இந்த கொடைக்கானலில் இந்த பன்னெண்டு மாத காலங்களில் இந்த மே ஜூன் மாதம் தான் எங்களுக்கு இந்த எங்கள் பிழைப்பை நடத்தக்கூடிய காலம், சீசன் காலம். மற்ற மா காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு மூன்று மாத காலம் வந்து எங்களுக்கு வந்து டோட்டலாக மழை தண்ணி அப்படி ஒரு பிரச்சனை ஆகி போயிடும். ஃபுல் மழையாக இருக்கும், பிஸ்னஸே இருக்காது. அடுத்து ஒரு மூன்று மாத காலம் பார்த்தீங்கன்னாக்க அங்கங்கே ஒரு ஒரு சுற்றுலா பயணிகள் வருவாங்க. சில ஒன்று ரெண்டு விடுதிகள் வந்து ஃபுல்லாக இருக்கிறத நம்பிட்டு கொடைக்கானலில் அத்தனை விடுதிகளும் நிரம்பி வழிகிறது என்று இந்த கார்கள்லாம் பார்க்கிங் இல்லாதனால அந்த மாதிரி சொல்றாங்க. அங்கே ஆக்சுவல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு கா அப்போ ஒரு பத்து பேர் ஜனத்தொகையில் அஞ்சு பேர்ட்ட தான் கார் இருந்துச்சு. இன்னைக்கு பத்து பேர்ட்டையும் கார் இருக்கு. இந்த வாகனங்கள் நெரிசல் தான் அது வந்து சுற்றுலா ப சுற்றுலா பயணிகள் நிரம்பி வழிகிறது என்று எல்லாம் தப்பு கணக்கு போட்டாங்க. எங்களுடைய அரசாங்கம் நம்முடைய மக்களுக்கான அரசாங்கம் இன்று தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் நிச்சயமாக பெருமாள் மலையில வந்து ஒரு பெரிய இடத்தை இது பண்ணி பெரிய வாகனங்களை வேன் போன்ற வாகனங்களை அங்கேயே நிறுத்தி வேன்ல வந்து கொடைக்கானலுக்குள்ள அழைச்சிட்டு வந்து அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அங்கங்கே இடங்களை கார் பார்க்கிங்கு ஒதுக்கி வசதி செய்து கொடுத்தால் இந்த இடைஞ்சல்கள் தீர்ந்துவிடும்.
இந்த வாழ்வாதாரமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிருச்சு. இந்த ரெண்டு மாசத்துல நீ வர கெஸ்ட்டுக்கு வந்து எப்படி நாங்கள் சம்பாரிச்சு எங்கள் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றி குடும்பங்களுக்கு நாங்கள் எப்படி கஞ்சி ஊற்ற போறோம்னு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது இல்லாமல் இன்னொன்று என்னன்னா, நாங்கள் இந்த ஜூன் மாதம் வரைக்குமே நாங்கள் புக்கிங்லாம் எடுத்து வச்சிட்டோம். ஏப்ரல் மே இந்த மூணு மாதத்துக்கு தான் கொடைக்கானல் ஃபுல் பீக் சீசனாக இருக்கும். அந்த மூணு மாதத்துக்கு உண்டான புக்கிங் நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து முப்பதாம் தேதி தான், ஜூன் முப்பது வரைக்கும் தான் அலௌடுன்றாங்க. அதுக்கு இப்போ வர கெஸ்ட்டுக்கு இ பாஸ் கிடைக்கலன்னா அவங்க வர ஹோட்டலுக்கும் நஷ்டம், எங்களுக்கும் நஷ்டம், எங்கள் வாழ்வாதாரம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எனவே நீதிமன்றம் வந்து இதில் தயவு செய்து ஒரு கருணை காட்டி இந்த விலக்கை வந்து தயவு செய்து எங்களுக்கு வாபஸ் வாங்கி எங்கள் வாழ்வாதாரத்தை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.